அனைவருக்கும் வணக்கம். அதாவது மனுஷனுக்கு இரண்டு விதமான குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிடித்தது, பிடிக்காதது. மனுஷனுக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சு அப்படின்னா அவரை பற்றி புகழ்ந்து பேசுவான், உயர்வாக பேசுவான். அவருக்கு திறமை இல்லைன்னா கூட திறமை இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவருக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய குற்றங்கள் செஞ்சாலும் சரி, எவ்வளவு பெரிய தவறுகள் செஞ்சாலும் சரி, அதை மூடி மறைக்க பார்ப்பாங்க. அதை சிறியது, அவர் என்ன செஞ்சார், சின்ன தப்பு தான் செஞ்சாருன்னு சொல்லி அதை குறைக்க சொல்லி பார்ப்பாங்க. ஸோ தனக்கு ஒருத்தரை பிடித்திருந்தால் இந்த செயல்களை தான் அவங்க செய்வாங்க. ஆனால் ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவரை குறை சொல்கிறது, திட்டுறது, அவர் கலங்கப்படுத்தும் விதத்தில் பேசுகிறது, இந்த செயல்களை தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, அவர் சின்னதாக ஒரு தவறு செஞ்சால் உடனே அதை பெரிய விஷயமா ஆக்குறது, பெரிய விஷயமா பண்ணுறதுன்னு சொல்லி விஷயங்களை செய்வாங்க. அவர் அவமானப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்வாங்க. இதுதான் பிடித்தது பிடிக்காதது, இந்த ரெண்டு குணங்களை வச்சுக்கிட்டு மனுஷங்களை வேறுபடுத்தி பார்த்து தங்களோட பேசுவாங்க. இதை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க செய்வாங்க, நம்மளை சுற்றி இருக்கிற நண்பர்கள் செய்வாங்க, நம்ம வேலை செய்கிற இடத்துல செய்வாங்க, உறவினர்கள் செய்வாங்க. இது எல்லாருமே இந்த ரெண்டு குணங்களை வச்சு தான் பேசுவாங்க. தன்னை பிடித்தவங்களை உயர்வாக சொல்கிறதும், தன்னை பிடிக்காதவங்களை தாழ்வாக சொல்கிறதும் தான் செயலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் வெளிப்படையாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா ரஜினி கமல் எதுனா ரஜினி ரசிகர்கள் கமல் ரசிகர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. ரஜினி ரசிகர்களுக்கு ரஜினியை பற்றி உகந்து சொல்லுவாங்க, கமல் ரசிகர்களை திட்டுவாங்க. அதே மாதிரி ரஜினி சின்னதாக ஏதாவது ஒரு பெரிய தவறு செஞ்சாலும் அது தவறே இல்லை சின்னதுன்னு சொல்லுவாங்க. இதே கமல் சின்னது தவறு செஞ்சால் அதை பெருசுன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ரசிகர்கள் யாரை பிடிக்குதோ அவரை உயர்வாகவும், யாரை பிடிக்கலையோ அவங்கள தவறாகவும் சொல்லுவாங்க. இதுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான குணங்கள் சொல்லுவாங்க. இது மாதிரி குணங்கள் இருந்தாலே மிகவும் தவறு. தனக்கு பிடிக்கிறவன் உயர்வாக சொல்கிறது, பிடிக்காதவனை தாழ்வாக சொல்கிறது மிகவும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குறைவான கீழ்த்தரமான ஒரு குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குணங்கள் நீக்கி எல்லாரையும் சரிசமமாக பாவித்து நடக்கக்கூடிய குணம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் காலத்தை வென்று நிற்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இயேசுகிறிஸ்து என்ன பண்ணுறாங்க, அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டுருச்சு, அவரை கைது பண்ணுறதுக்காக வருவாங்க. இப்போ என்ன யூதாஸ் ஸ்ட்ரெயிட்டாக வரான், நம்ம இயேசுவை கட்டி பிடிக்கிறான். கட்டி பிடிச்சோன்னா எல்லாரும் அந்த காவலர்கள் இயேசு கைது பண்ண வராங்க. அப்போது இயேசுடைய சீடர்கள் ஒருத்தர் வாள் எடுத்து காவலருடைய காதை வெட்டிறார்.
உடனே இயேசு என்ன பண்ணுறாரு, அந்த காதை எடுத்து அந்த காவலருடைய காதில் வச்சோன்னா ஒட்டிக்கிச்சு. அப்போ சொல்கிறார், வாளை வந்து உரையில் போடு, வாள் எடுத்தவனுக்கு வாளால் சாவு அப்படின்னு வந்து சொல்றார். சீடன் தனக்கு நெருக்கமானவன், தனக்கு பிடித்தவன் என்றாலும் கூட அவன் செய்த செயல் தவறு என்ற போது அவர் வந்து சுட்டி காட்டி அதை நிறுத்த சொல்றார். அதாவது தனக்கு பிடித்தவராக இருந்தால் கூட அவர் அந்த செயலை செய்கிறார். பிடித்தவர் பிடிக்காதவர் என்ற வேறுபாடு இல்லாமல் இயேசு வந்து அந்த இடத்துல இருந்து நடந்துக்கிட்டார். அவர் வந்து கைது செய்ய வர்றவர் வந்து அவருக்கு வந்து பிடிக்காதவர்னு பார்த்திருந்தா அதை அப்படியே விட்டுருக்கலாம். ஆனால் அவர் அது மாதிரி செய்யலை. அவர் வந்து தவறை சுட்டி காட்டுறதுனால இயேசுக்கு வந்து பிடித்தவர் பிடிக்காதவரெல்லாம் கிடையாது, அனைவருமே ஒன்றுதான், மக்கள் அனைவரும் ஒன்றுதான். அனைவரையும் சமமாக பாவித்த காரணத்தால் தான் இன்னைக்கு காலத்தை கடந்தும் இயேசு கிறிஸ்து உலக மக்களால் கடவுளாக வணங்கப்படுகிறார். ஸோ நமக்கு வந்து பிடித்தவர் பிடிக்காதவர் என்ற வேறுபாடு இல்லாமல் பிடித்தவர்களை புகழ்ந்து சொல்வதும் பிடிக்காதவர்களை இகழ்ந்து சொல்வதும் என்ற செயலை விட்டோம் என்றால் நாமும் காலத்தை வென்று சரித்திரம் படைக்கலாம். நன்றி, வணக்கம்.